சேஃபான இது போன்ற பத்திரங்களை எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சம்மந்தப்பட்ட சார் பதிவகம், நீங்கள் எங்கே பதிவு பண்ணீங்களோ அங்கே போய் ஒரு சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ணிடுங்க. உங்களுடைய ஆவணம், அந்த ஆவணத்தின் அடிப்படையில் வில்லங்க சான்றிதழில் வேறு ஏதாவது அவர் உங்களிடமிருந்து கிரயம் பெறும் நபர் அந்த கிரயத்தில் இந்த சொத்து சம்பந்தமாக மூல ஆவணம், உங்களால் வழங்கப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் சரியான முறையில் உள்ளதா என்பதையும் கவனத்தில் கொண்டு அதன் பிற்பாடு தான் இந்த விகடன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சொத்து சம்பந்தமாக ஒரு பத்திரம் தொலைந்து போனால் என்ன செய்வது? பலரும் பல நேரங்களில் கேட்கக்கூடிய கேள்வி இது. நம்ம சொத்து வாங்குறதே நம்ம ஃபேமிலிக்கான ஒரு செக்யூரிட்டி, அந்த ஒரு பர்பஸ்க்கு தான் நம்ம அந்த சொத்து வாங்குகிறோம். ரொம்ப பத்திரமா வைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை எங்கேயாவது வச்சுருப்போம், பத்திரமா இருக்கும், பட் எங்கே இருக்குன்னு தெரியாது அது. இது தவிர இப்போ சென்னை போன்ற ஏரியாக்களில் பல பல முறை வெள்ளம், புயல் இது போன்ற காலகட்டங்களில் இடமாற்றங்கள், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் இது போன்ற சமயங்களில் சேஃபான இது போன்ற பத்திரங்களை எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது போன்ற சமயத்தில் என்ன பண்ண முடியும்? அதோட அவ்வளோதானா, அந்த சொத்தை நம்ம எப்படி அதை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் அதில் ஒரு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பத்திரம் காணாமல் போயிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. ஸ்ட்ரைட்டவே இந்த என்ன உங்களுடைய அந்த சொத்து விபரம் அதை மட்டும் குறிப்பிட்டு சம்மந்தப்பட்ட சார் பதிவகம், நீங்கள் எங்கே பதிவு பண்ணீங்களோ அங்கே போய் ஒரு சர்டிஃபைட் காப்பி அப்ளை பண்ணிடுங்க. சர்டிஃபைட் காப்பினா சான்றிட்ட நகல். மிக ஒரு சொற்பமான ஒரு கட்டணத்தில் நமக்கு நம்ம பத்திரத்தின் காப்பி, இப்போ லேட்டஸ்ட்டாக 2000க்கு அப்புறம் பதிவாயிருந்ததுன்னா ஸ்கேண்டு காப்பி கொடுத்துருவாங்க. அதற்கு முன்பாக பதிவு செய்யப்பட்டிருந்த ஆவணம் என்றால் அதனுடைய ஜெராக்ஸ் நகல் கொடுப்பாங்க. அதற்கும் முன்னாடி உள்ள பழைய 1950 60 காலகட்டங்களில் கையால் எழுதி ஒரு காப்பி வச்சுருப்பாங்க. அதில் அதனுடைய ஒளிப்பட நகல் ஜெராக்ஸ் காப்பி நமக்கு கொடுப்பாங்க. இதுதான் சான்றிட்ட நகல். ரொம்ப ரொம்ப சொற்பமான தொகை கட்டி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் கிடைத்த பிற்பாடு அதன் அடிப்படையில் ஒரு வில்லங்க சான்றிதழ் ஒன்று அப்ளை பண்ணிடுங்க. ஈஸி. வில்லங்க சான்றிதழ் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். முதல்ல இது ரெண்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு உங்களுடைய ஆவணம், அந்த ஆவணத்தின் அடிப்படையில் வில்லங்க சான்றிதழில் வேறு ஏதாவது வேறு நபர் யாராவது அதை வேறு எந்த விதத்திலாவது அதை வில்லங்கத்திற்கு உட்படுத்தி இருக்கிறார்களா, இல்லை அது உங்கள் பேர்லேயே இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த. வேறு யாரும் ஒன்றும் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. வேறு ஏதாவது சில இடங்களில் அந்த டபுள் டாக்குமெண்ட் இருக்கிற சில ஏரியாக்களில் அது மாதிரி வேறு யாராவது அதை விற்றுருந்தாங்கன்னா இதில் காமிச்சு கொடுக்கும். இந்த சர்வே நம்பரில் இந்த மாதிரி ஒரு பத்திரம் பதிவாயிருக்கு அப்படிங்கிற விஷயம் அந்த வில்லங்கத்தில் என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ இந்த வில்லங்க சான்றிதழ் உங்களுடைய பெயர் இருப்பதை உறுதி செய்து கொண்டு அதன் அடிப்படையில் அந்த வில்லங்க சான்றிதழ், இந்த சர்டிஃபைட் காப்பி, சான்றிட்ட நகல், இது ரெண்டையும் வைத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் ஒரு புகார், இந்த மாதிரி இந்த என்னுடைய மூலப்பத்திரம் மற்றும் கிரைய பத்திரங்கள் காணாமல் போய்விட்டன, இதை நான் இந்த இடத்தில் இவ்வாறு எந்த ஒரு அக்கேஷனில் அது மிஸ் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லி முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு சிஎஸ்ஆர், அதாவது ஒரு உங்கள் புகார் பெற்றுக்கொண்டதற்கான ரசீது ஒன்று அவங்க ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதை பெற்றுக்கொண்டு பொது அறிவிப்பு தமிழ் தினசரியிலையும் ஆங்கில டெய்லி, இங்கிலீஷ் டெய்லி ஒன்றிலையும் இந்த சம்மந்தப்பட்ட இந்த என்னுடைய சொத்து சம்மந்தப்பட்ட இந்த ஆவணங்கள் அனைத்தும் தொலைந்து போய்விட்டன, இது சம்பந்தமாக யாரிடமாவது இது கிடைக்கப்பெற்றால் இந்த என்னை தொடர்பு கொண்டு என்னிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் பப்ளிகேஷன், பொது அறிவிப்பு. அதில் ஒரு 2 வார காலகட்டம் நிர்ணயம் செய்து அந்த அறிவிப்பை கொடுத்த பிற்பாடு யாராவது வைத்திருக்கும் நபர் உங்களுக்கு கொடுக்குறாங்களா, இல்லை அது எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னா எந்த அறிவிப்பும் எங்களுக்கு இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எங்கள் யாரும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை, முன்ன இந்த பத்திரம் கிடைக்கவில்லைன்னு நீங்கள் திருப்பி அந்த அறிவிப்பினை போலீஸ் சம்மந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்தில் கொடுத்து ஒரு சான்றுறுதி ஆவணம், அதாவது அஃபிடவிட் ஒன்று, ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு அஃபிடவிட், இந்த மாதிரி ஆவணம் காணாமல் போனது, எந்த தேதியில் எப்படி காணாமல் போனது என்ற விபரத்தை குறிப்பிட்டு ஒரு நோட்டரைஸ்டு அஃபிடவிட் ஒன்று கொடுத்து அந்த காவல் நிலையத்தில் சமர்ப்பித்தோமானால் அவர்கள் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், ஆவணத்தை கண்டுபிடிக்க இயலவில்லை அப்படின்னு போட்டு நீங்கள் முதல்ல கொடுத்தவங்க சர்டிஃபைட் காப்பி, இசி, இந்த பேப்பர் பப்ளிகேஷன், இவை எல்லாத்தையும் இவை அனைத்தையும் குறிப்பிட்டு ஒரு சான்றிதழ் கொடுப்பார்கள். அதுதான் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட். அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை உங்களுடைய சான்றிட்ட நகல் மற்றும் வில்லங்க சான்றிதழ் இவைகளுடன் சேர்த்து வைத்துக்கொண்டு அந்த பேப்பர் பப்ளிகேஷனை நீங்கள் வைத்துக்கொண்டால் உங்களுடைய காணாமல் போன ஆவணத்தின் சான்றிட்ட நகல் உங்கள் சொத்தினை விற்பதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு மூல ஆவணமாக கருதப்படும். மற்ற பேரண்ட் டாக்குமெண்ட் இது போன்ற எந்த ஆவணம் காணாமல் போயிருந்தாலும் அவை அனைத்தையும் குறிப்பிட்டு இது போன்ற ஒரு சான்றிதழ் வாங்கி கொண்டால் அதனை நீங்கள் விற்கும் காலத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். உண்மையான ஆவணமாகவே அது கருதப்படும். வாங்கும் நபர், அவர் உங்களிடமிருந்து கிரயம் பெறும் நபர், அந்த கிரயத்தில் இந்த சொத்து சம்பந்தமாக மூல ஆவணம், ஒரிஜினல் மூல ஆவணம் கொடுக்க இயலவில்லை, அது இந்த தேதியில் காணாமல் போய்விட்டதாக குறிப்பிட்டு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டுள்ளது என்ற விபரத்தையும் குறிப்பிட்டு கிரயம் பெற்றுக்கொண்டால் அது ஒரு சுத்த கிரயமாக கருதப்படும். எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் கிரயம் செய்ய முடியும். அந்த உங்களுடைய அந்த நீங்கள் பெற்று வைத்திருந்த சான்றிட்ட நகல் உண்மையான ஒரு ஆவணமாக கருதப்படும். ஒரு சொத்தை நீங்கள் கிரயம் வாங்கிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது சேலீடு உங்கள்கிட்ட இருக்கும். அது வந்து கிரயப்பத்திரம், உங்கள் பெயருக்கு உள்ள கிரயப்பத்திரம். அதனுடைய மூல ஆவணங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட் சொல்லுவாங்க, அதுதான் தாய் பத்திரம். மூல ஆவணம், தாய் பத்திரம் இவை ரெண்டும் ஒரு கேட்டகரி. மூல ஆவணங்கள்ங்கிறது முன்னாடி இந்த உங்கள் ஆவணத்திற்கு முற்பட்ட காலத்தில் உள்ள ஆவணங்கள் அனைத்தும் மூல ஆவணங்கள், பேரண்ட் documents, தாய் பத்திரம் சொல்றது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கிரையப்பத்திரம் நீங்கள் வச்சிருக்கிறது கிரையப்பத்திரம், அம்மா அப்பா செட்டில்மெண்ட் மூலமாக உங்களுக்கு வந்தது அப்படின்னா அதுதான் உங்கள் பேருக்கு உள்ள பத்திரம். பார்ட்டிஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பட்டது அப்படின்னா அந்த பார்ட்டிஷன் டீடு தான் உங்களுக்கான ஒரு ஆவணம். அது எதன் அடிப்படையில் அந்த ஆவணம் உங்கள் பெயருக்கு ஏற்படுத்தப்பட்டது என்பதை விளக்கும் ஆவணங்கள் அனைத்தும் பேரண்ட் documents எனப்படும் மூல ஆவணங்கள். இந்த ஆவணங்களில் எது தொலைந்தாலும் அதனை நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொண்டு அந்த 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 குறையை நிவர்த்தி செய்யலாம் என்பது பார்க்கலாம் நாம் இப்போது. இந்த பேப்பர் பப்ளிகேஷன்லாம் நம்ம கொடுத்த பிற்பாடு காவல்துறை அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அவங்க வந்து ஒரு நான் ட்ரேசபிள் ஆவணத்தை கண்டுபிடிக்க இயலவில்லை என்ற விதத்தில் அவர்கள் ஒரு சான்றிதழ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் இந்த சான்றிட்ட நகல் உங்களுடைய சர்டிஃபைட் காப்பி அந்த ஆவணம் இருக்குல்லையே அதோடு இணைத்து வைத்து கொண்டால் உங்களுடைய ஆவணம் உயிர் பெறும். காவல்துறையும் முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை. அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஆவணம் காணாமல் போச்சு அப்படின்னா புகார் கொடுத்த நபர் யார், எந்த அடிப்படையில் அவர் இந்த புகார் கொடுத்துருக்காங்க, ஏன் அந்த ஆவணம் காணாமல் போச்சு என்ற விஷயங்களை அலசி ஆராய்ந்து அதன் பிற்பாடு தான் உங்களை பற்றி விசாரித்து நீங்கள் உங்களால் வழங்கப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் சரியான முறையில் உள்ளதா என்பதையும் கவனத்தில் கொண்டு அதன் பிற்பாடு தான் இந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் உள்ளது. ஆதலால் சரியான விதத்தில் உங்களுடைய புகாரும் சரி, உங்களுடைய அந்த பொது அறிவிப்பு பேப்பர் ஒரு தினசரியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொது அறிவிப்பு, இவை அனைத்தும் மிகச் சரியான முறையில் இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் ஒரு வழக்கறிஞர் உதவியுடன் நீங்கள் செய்தால் சிறப்பான காவல்துறையினரால் எந்த ஒரு சந்தேகத்திற்கும் ஆளாகாத வகையில் உங்களுக்கு அந்த சான்றிதழ் வழங்க ஏற்பாடு செய்யப்படும்.